மக்கள் அனைவருக்கும் YOGA NATARAJAN அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து நாம் பத்மாசனா போட்டுக்கின்னு இடுப்புக்கு ட்விஸ்டிங் பயிற்சி கொடுக்க போகிறோம். பாருங்கள், போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நாம் ஒரு கையால் இந்த பக்கம் கட்டை விரலை பிடிச்சிக்கின்னு ஒரு பக்கம் பிடிச்சிக்கின்னு ட்விஸ்டிங் பண்ண போகிறோம். வந்து அடி வயிறு குறையும், மலச்சிக்கல், அதாவது என்னென்ன ப்ராப்ளம் நமக்கு இருக்கோ அனைத்தும் சரியாகும். பாருங்கள், உட்காந்துக்கணும். இந்த காலை கொண்டாந்து இந்த கையை போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் அப்படி ஃபார்மாக மாதிரி பண்ணிக்கின்னு இங்கே பாருங்கள், இந்த கட்டை விரலை பிடிச்சிக்கின்னு இந்த கையால் இந்த முட்டியை பிடிச்சிக்கின்னு முட்டி இப்படி தள்ளணும். முட்டி இப்படி தள்ளும்போது என்னன்னா நமக்கு முதுகெலும்பு நேராகும், ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கின்னு இப்போ அப்படியே நல்லா திரும்பி பார்க்குற பாருங்கள். பண்ணிட்டோம். இப்போ அதே மாதிரி பாருங்கள், மறுபக்கம் செய்ய போகிறோம். இந்த கையை கொண்டு வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா இந்த கையை கொண்டாந்து இழுத்து இப்படி கட்டை விரலை பாருங்கள், இப்படி கட்டை விரலை இழுக்கிற மாதிரி இழுத்துக்கு இப்படி பிடிச்சிக்கின்னு, இல்லை இங்கே வந்து இங்கே பிடி, எங்கே வருது அங்கே பிடிங்க. இல்லை பிடிக்க முடியலன்னா இங்கே வச்சுங்க. இதை பிடிக்க முடியல இங்கே வச்சுக்கின்னு இங்கே பாருங்கள், கையை இங்கே வச்சுக்கின்னு எங்கே வரும் அங்கே வச்சுக்கின்னு அப்படியே ட்விஸ்ட் பண்ணுங்கள். வந்த வரைக்கும் செய்யுங்க. ப்ராக்டிஸ் ஆன அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த கையை கொண்டாந்து இப்படி பிடிச்சிங்க, நல்லா இப்படி அழுத்திட்டு பிடிச்சிக்கின்னு இப்போ நேரம் ஆகிட்டோம். இதை பிடிச்சின்னு இப்படி அழுத்தணும். அழுத்திக்கின்னு அப்படியே ட்விஸ்ட் பண்ணு. பண்ணிட்டோம். பாருங்கள், நல்லா நமக்கு சைடு வயிறு ஃபுல்லாக குறைஞ்சிடும். கிட்னிக்கு நல்ல ஆரோக்கியமான பயிற்சி. மலச்சிக்கல் இருக்காது, வாய் பிரச்சனை இருக்காது. டோட்டலாக உங்களுக்கு உடம்பு ஃப்ரீயாகிடும். இந்த பகுதி நமக்கு ஆரோக்கியமாக இருந்தாலே எந்த நோயும் வராது. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.